என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு முறையும் ஒரு சில விஷயங்களை நான் உன்னிடம் கூற வரும்போது நீ அதை முழுமையாக கேட்பதில்லை. உன்னுடைய பிரார்த்தனைகளையும் கஷ்டங்களையும் என்னிடம் சொல்வதிலேயே குறிக்கோளாக இருக்கின்றாய். ஆனால் என்னுடைய வார்த்தைகளை நீ செவிகளில் போட்டுக்கொள்வதில்லை. என்ன செய்வது? உன்னுடைய மன அழுத்தம் அவ்வாறு உன்னை செயல்பட வைக்கின்றது. இன்றாவது என்னுடைய வார்த்தைகளை முழுவதுமாக கேட்பாய் என்கின்ற நம்பிக்கையில் உன்னை தேடி வந்துள்ளேன். முழுமையாக கேள். உன்னுடைய நீண்ட பிரச்சனைகளுக்கு தீர்வை இன்றே காண்பாய். ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே நடக்கின்றது என்று நினைக்காதே. நீ கடந்த பல ஆண்டுகளில் மோசமான பல கட்டத்தை கடந்து வந்து விட்டாய். அதனால் தான் இப்போதும் அப்படி உணர்கின்றாய். ஆனால் நிலைமை இப்போது மெதுவாக மாறிக்கொண்டு வருகின்றது. வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. கூடிய விரைவில் எல்லாமும் உன்னுடைய மனம் விரும்பும்படி மாறும். உன்னுடைய தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன் மகளே? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள். உன்னால் முடிந்தால் உன்னுடைய சோதனைகளை தாங்கிக் கொள். இல்லை என்றால் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறிவிடும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை நான் தாங்கி நிற்பேன். யாமிருக்க பயமேன்? இது வெறும் வார்த்தைகள் அல்ல, என்னுடைய சத்திய வாக்கு என்பதை உனக்கு பலமுறை நினைவுறுத்தியிருக்கிறேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறி. நீ என்னுடைய அன்பு பிள்ளை. உனக்கான அனைத்தையும் உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் நீ அழுது புலம்பும் போதும் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கும் போதும் நான் அமைதியாக சிரித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இன்று நீ வடிக்கும் கண்ணீர் அர்த்தமற்றது. எதிர்காலத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழத்தான் போகின்றாய். அப்பொழுது இப்போது நீ வடிக்கும் கண்ணீர் அர்த்தமற்றது என்பதை புரிந்து கொள்வாய். அந்த சந்தோஷ தருணங்களின் போதே இதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களை பட்டோமா, இதற்காகத்தான் இத்தனை கண்ணீர் வடித்தோமா என்று நீயும் என்னை போன்றே புன்னகை செய்வாய். எல்லாமும் உன்னுடைய கைகளில் வந்து சேரப்போகின்றது என்பதே தெரியாமல் தான் இப்போது நீ அழுது கொண்டிருக்கின்றாய்.
உன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். என்றும் புன்னகையோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் புன்னகைக்கு ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், வெறுப்பவர்களுக்கோ அதுவே தண்டனையாகும். யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கான உணவு, உனக்கான வாழ்வு, அன்பு என்று அனைத்தையும் நானே தருகின்றேன். எனவே அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. என் பிள்ளை நீ, உன்னை நிம்மதியாக வாழ வைப்பது என்னுடைய வாழ்வின் குறிக்கோள். எனவே என் மீது நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாக இரு. குழந்தையே, ஏன் உற்சாகமின்றி காணப்படுகின்றாய்? இன்று ஒரு சில முக்கியமான விஷயங்களை உன்னிடம் கூறி ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் சேர்ப்பித்து உன்னை உற்சாகமாக்கவே உன்னுடைய அப்பா வந்திருக்கின்றேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டும் இருக்கின்றாய். நடக்கும் நிகழ்வுகள் எதுவும் உனக்கு சாதகமாகவும் இல்லை. எனவே உன்னுடைய நம்பிக்கை சிறிது ஆட்டம் கண்டுவிட்டது. நடக்காமல் போய்விடுமோ என்ற பயமும் உன்னை பற்றி கொண்டது. என் தங்கமே, திடமாக இரு. நல்லதையே சிந்தி, நல்லதையே செய். இப்போது நடக்கும் நிகழ்வுகள் புயல் போல இருக்கலாம். ஆனால் இதே நிலைமை நீடிக்காது. ஒரு நாள் நிச்சயமாக மாறும். கண்டிப்பாக மாற்றுவேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே வைத்துக் கொண்டு வாழ பழகிக்கொள். அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையை திரித்துக் கொள்ளலாம். நீ பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, வருகின்ற துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக் கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக் கொள். உன்னுடைய கண்ணீரும் உன்னுடைய கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அதனால் தைரியமாக இரு, வருத்தப்படாதே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து அழுவதா இல்லை சிரிப்பதா என்றே எனக்கு தெரியவில்லை. நீ எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே இருக்கும். உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே என்னுடைய பிள்ளையாக உருவெடுத்திருக்கின்றாய். இன்றும் என்னுடைய செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய்.
உன்னை துன்புறுத்துபவர்கள் என்னை அறியாததால் உன்னை காயப்படுத்துகின்றனர். உன்னை வசைபாடுபவர்கள் உன் மனதில் நான் இருப்பதை அறியாமல் உன்னை வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் விரைவில் வரும். நீயும் நானும் ஒரே இடத்தில்தான் இருக்கின்றோம். உனக்கு தேவையானதை என்னிடம் கேட்டு உன்னுடைய வேண்டுதல்களை நிவர்த்தி செய்து கொள். நீ எதை கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன். நீ எப்பொழுது கூப்பிட்டாலும் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன். நான் அனுப்பும் ஆத்மானந்த வைபவங்களை அநேக சமயங்களில் நீயும் உன் கண்களில் பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகின்றாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். என் கண்மணியே, கவலைகளை தூரம் வைத்துவிட்டு எவ்வித சலனமும் இல்லாமல் சலனமற்ற நற்சிந்தனைகளோடு வாழப் பழகு. குழந்தையே, இந்த கலியுகத்தில் குருவின் பார்வை சீடர்களிடம் படுவது, குருவின் பாதங்களில் சரணடைவது பாக்கியசாலிகளால் மட்டுமே முடியும். சுருக்கமாக சொன்னால் குரு கிருபை என்று ஒன்று இருந்தால் மட்டுமே பாவ பய துக்கங்கள் நீங்கி அருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு கிருபை உனக்கு நிறைந்து இருக்கின்றது. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்து இருக்கின்றது. அதனால்தான் சொல்கிறேன், நீ அதிர்ஷ்டசாலி. பிறப்பிலே அதிர்ஷ்டசாலியான நீ எப்போது நீ என்னை சந்தித்தாயோ, எப்போது என்னுடைய இந்த உபதேசங்கள் உன்னுடைய செவிகளில் வந்து சேர்ந்ததோ, அப்போதே தெரிந்து கொள், அதிர்ஷ்டம் உன் பக்கம். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் உன்.